சின்ன வயசில் ஒரு பாஸ்டரோட புள்ளியை கூட்டு போகிறார். சின்ன பையன் தான் கூட்டு போகிறார். டாடி என் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் டாடி, பாஸ்டரே சொன்ன வார்த்தை. என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே டாடி, நான் ஒரு கிஃப்ட் தரணும் டாடி. அவருக்கு எந்த ஃப்ரெண்டுன்னு தெரியல. சரி வாமாங்க கடை கூட்டு போனால் கடை கூட்டு போனார். மகன் இங்கே பார் பேட்மிண்டன் வேணுமா கேட்டு, பேட்மிண்டன் வேணாம் டாடி. மகன் இங்கே பார் கிரிக்கெட் வேணுமா, பேட் வேணுமா, அது வேணாம் டாடி. சரி ஃபுட்பால் வேணுமா, இல்லை ஒரு ஷூ வாங்கி தடா. இல்லை டாடி இதெல்லாம் வேணாம். தேடி தேடி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் டாடி ஏதோ ஒரு கிஃப்ட்டு இதுதான் எனக்கு வேணும் டாடி. டே இது ஹார்ட்டுடா. ஆமாம் டாடி, பாய் ஃப்ரெண்டுக்கு தான் பேட்டு, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஹார்ட்டு அப்படின்றான். யோசிச்சு பாருங்க, சின்ன சின்ன பிள்ளை பேசுகிற வார்த்தையை எப்பெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளை பாருங்க. இந்த சூப்பர் சிங்கர்லாம் வந்து சின்ன சின்ன பிள்ளைகளுக்குள்ள இச்சையின் வார்த்தையை போடுகிற பிசாசு. அவங்கள பார்த்து அது கம்மன் அடிக்கணும், நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அவனை அடிக்கணும், அவனை அடிக்கணும். சூப்பராக பாடுறமா, கொஞ்சம் எமோஷனாக பாடு, எப்படி கட்டிப்பிடி, இன்னும் கொஞ்சம் எமோஷனாக பாடு, போ, அவனை அடிக்கணும். அந்த ஜட்ஜ் உட்கார தெரியுமா, ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிடுறான். கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டு அந்த பிள்ளைகளை கூட எமோஷனாக பாடு கத்துறான் தெரியுமா, இவன்லாம் மனுஷனா? யோசிச்சு பாருங்க, இதுதான் உலகம். சின்ன சின்ன பிள்ளைங்க அழகாக என் பொண்ணு அழகாக பார்க்க ஆசைப்படுறேன், பாபா பிளாக், இதெல்லாம் அழகாக ரசிக்க வேண்டிய சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி பிசாசானவன் இச்சையை தூட்டி என்ன அழகான வார்த்தை பேச வேண்டிய சின்ன பெண்கள் வாயில், பசங்க வாயிலெல்லாம் மச்சான் அந்த ஆண்டியை பாடுறா, அந்த ஃபிகரை பாடுறான்னு சொல்லி எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்கப்பா. யோசிச்சு பாருங்களேன். சின்ன அழகான நம்ம வாயில் அழகான எங்கள் தோற்றத்தில் நல்ல சிந்தையை கொடுக்க ஆண்டு ஆசைப்பட்டார். எப்படி இந்த தேசம் மாறிடுச்சு இல்லையா? அப்பா 9 மாதம் பிள்ளையை கற்பழிக்கிறான்ப்பா, அதுக்கு தான் வந்திருக்கிறேன் தம்பி, நீ மாற்ற முடியும் இந்த தேசத்தை. 9 மாதம் பச்சை பிள்ளையை கற்பழிக்கிற உலகம். நாளைக்கு இந்த மொபைலில் வர போர்னோகிராஃபி உன்னையும் உன் தங்கச்சி கூட இச்சையை பார்க்க வைக்கலாம். என்கிட்ட வந்த டெஸ்டிமனி. ஆனால் இந்த போர்னோகிராஃபி என் தங்கையை கூட ஒரு மாதிரி பார்க்க வைக்கிறதுன்னு என்ன பண்ணட்டும்? அதனால தான் சொல்கிறேன், செய்தி தானாய் வரவில்லை, பலர் அனுபவங்கள் இந்த செய்தியை என்னை பேச வைத்திருக்கிறது. கடினமாக தான் பேசுகிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியெல்லாம் பேசணுமா ஆண்டவரே, இதெல்லாம் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லி தான் ஆகணுமா? ஆமாம் மகன், இப்போ சொல்லாமல் போனால் இன்னும் மோசமாக. ஏன்னா இந்த மோசமான உலகத்தை மாற்ற வேண்டிய கருவிகள் நீங்கள் தான் தம்பி, தங்கச்சி நீங்கள் தான். இங்கே இருக்கிற ஒருத்தர் நீங்கள் வித்தியாசமாய் வாழும்போது அவர்கள் உங்களை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல சிவகாசி பட்டாசு போல கையை தட்டலாமா? அல்லேலூயா.